உங்கள் ஜென்மாதி ஜென்மம் 21 தலைமுறையில் உள்ள கர்மாக்களை பூரா இன்னைக்கு இறக்கி கொண்டு போய் விட்டுட்டு போயிருங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவது தப்பு வந்துச்சுன்னா ராமநாத சாமி தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா அந்த ஆள் தானே கூட்டுற சொன்னான், அந்த ஆள் தானே இதை செய்ய சொன்னான். நான் கடவுள்கிட்ட அப்படி தான் கேட்பேன், நீ தானே சொன்ன, நீ தானே செய்ய சொன்ன, ஏன்ட்ட எதுக்கு தேவையில்லாமல் வம்புழுக்கிற? நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் வந்திருக்கவங்க எல்லாம் நல்லா திருப்தியாக உணவு உண்ணுங்க. அந்த காலத்தில் சொன்னாங்க, உணவு உண்ணாமல் செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னா அவர் பசியேறி அடுத்த ஊருக்கே போயிருக்க மாட்டார், அந்த ஊருக்குள்ளே வாழ்ந்தார். அப்போ எழுதினார். இப்போ நம்ம ஃப்ளைட் ஏறி வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது முடியுமாயா? இதை தான் ஒரு தெளிவான வார்த்தை சொல்கிறேன். காட்டிலே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி நடந்து சென்றிருக்கின்றார். அவருடைய தசரதனுடைய திதி அவருக்கு ஞாபகம் வருகின்றது. அன்னைக்கு தசரத மகாராஜாவுக்கு திதி கொடுக்கணும். அவர் வனத்தில் போய்கிட்டு இருக்கார். எப்படி திதி கொடுப்பார்? கையில் உணவில்லை, தண்ணீர் இல்லை, எதுவுமே இல்லை. பகவான் ராமச்சந்திரமூர்த்திக்கு திதி கொடுக்க முடியாத நிலை. அந்த திதி கொடுக்க முடியாத நிலையில் வருந்துகிறார். அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது. அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். முதல் கட்டம் கல்யாணம். அடுத்தது அவ காலடி எடுத்து வர்றா. கம்பன் எழுதுறான், இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்கன்னு கம்பராமாயணத்தில் எழுதுறான். முதல்ல அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். அடுத்தது இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்கன்னு எழுதுறாரு. அப்போ அவருடைய பாதம் கொப்பளித்து விடுமோ, பாதம் தரையில் பட்டா அப்படின்னு நினைக்கிறோம். காட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட மனைவி, உறங்காத லட்சுமணன், அவன்தான் ஆதிசேஷன். நான் ஆதிசேஷன் நட்சத்திரம் ஆயில்யம். அவன் கூட போகிறான், பாதுகாப்பாக இருக்கான். அந்த இடத்துல அண்ணன் கண்ணீர் விட்ட பார்த்தோன்னே அழுக ஆரம்பிச்சிடறான். அண்ணா ஏன் கண்ணீர் விட்ட? அடே அப்பாவுக்கு இன்னைக்கு திதிடா, நம்ம எப்படிடா கொடுக்குறது அப்படின்னு கேட்குறான். சடக்குன்னு லட்சுமணன் சொல்லுவான், அந்த அவார் புங்க மரம், அதில் இருக்க காயை பிடுங்கு, முன்னாடி வை. அந்த வச்ச உடனே நம்ம அப்பாவினுடைய நினைவாற்றலை அதை கொடுத்துட்டு ஓரமாக வச்சுட்டு போனார். அந்த புங்கங்காயும் அந்த புங்க இலையும் அதை கொண்டு போய் வச்சு அவங்க அந்த இதை நினச்சி மனசார வச்சுட்டு போனதுனால தான் அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புங்கை தளைந்து புது வாழ்வு வாழ்ந்தது போல். புங்கை தளைஞ்சிருச்சுன்னா புது வாழ்வு வாழ்ந்தது போல். அந்த புங்கம்பட்டையில் வெள்ளை புங்கம்பட்டையை எடுத்து உரித்து மென்சஸ் பீரியட் முடிஞ்சோன்னே அரைச்சி குடிச்சிங்கன்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கும். அதில் கருப்பு பட்டையை எடுத்தீங்கன்னா அதில் 2 இருக்கும். கருப்பு பட்டையை எடுத்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கும், வெள்ளை பட்டையை எடுத்து கொடுத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளை பிறக்கும். அந்த இலையை 9 9 இலை எடுத்து கொழுந்து எடுத்து அரைச்சி சாப்பிட்டவங்களுக்கு கர்ப்பப்பைக்குள்ள குழந்தையை உருவாக்கக்கூடிய சக்தி அதில் இருக்குது. அதெல்லாம் நினச்சி தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி செஞ்சார். அதுக்காண்டி நம்ம அப்பாவுக்கு திதி கொடுக்கல, இன்றைக்கி நம்ம ஊறுகாயை தின்னுட்டோம், சட்னியை தின்னுட்டோம், அதை தின்னுட்டோம், இதை தின்னுட்டோம். விதி அதுன்னா யாராலையும் மாற்ற முடியாதுயா. அந்த விதியை மாற்றி கொடுக்குறவன் இறைவன்யா. அதுக்கு ஒரு குரு தேவையா. அந்த குரு ஒழுங்காக இருந்தாங்கன்னா நல்லா படிப்பீங்கய்யா. இதை 10 பேருக்கு சொல்லுங்கய்யா, மறைச்சி வச்சு செய்யாதீங்கய்யா. அதை போய் சம்பாரிச்சோன்னு உடனே மனைவிட்டு கொண்டு போய் இந்தா இன்னைக்கு ஜோசியம் பார்த்தேன் ஒரு 2000 ரூபா அப்படின்னா நல்லா தோசை போடுவா, இல்லைன்னா இட்லி போடுவா, நல்லா உங்களுக்கு நல்லா கவனிப்பா. ஆனால் ஒரு பசித்த ஏழைக்கு அதில் 1800 ரூபாய் கொடுத்துட்டு 200 ரூபா வீட்டுக்கு கொண்டு போவா, வீட்டில் நாசமாக போவான் தான் வைவா. எப்படி? நான் இன்றைக்கி அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எனக்கு எவ்வளோ பேர் இருக்குது புகழ் இருக்குன்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ளே போனால் சொல்லுவாங்க பூராத்தையும் விற்று அழிச்சு போடுவாருங்க, நீங்கள் அவர்கிட்ட கொண்டு கொடுக்குறீங்க. இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, ஆனால் கர்மா என்னையை பிடிக்கலை, நான் கை கால் சுகத்தோடு சுற்றிக்கிட்டு இருக்கேன். இதை சாப்பிட்டவன் குடும்பத்தில் பாருங்கள், கையை இழுத்துக்கிட்டு வாயை இழுத்துக்கிட்டு வீட்டில் ஒரு ஆள் முணங்கிக்கிட்டு ஐயோ அப்பான்னு கத்திக்கிட்டு, இதெல்லாம் தேவையா? காலையில் எழுந்திரிச்சு பச்சரிசி சாதமும் வெள்ளைக்கட்டியும் வேண்டாம், கம்மங்கூழும் ஒரு சின்ன வத்தல், சீனேர வத்தல் இருந்தாலும் சாப்பிட்டு வாழுங்க, நீங்கள் தான் நல்லா இருப்பீங்க.
தர்மம் கொடுப்பவருக்கு தெரியாது வாங்குபவன் இறைவன் என்று. தர்மம் கொடுப்பவனுக்கு தெரியாது வாங்குபவன் இறைவன் என்று. ஆனால் வாங்குவோம். ஆக உயிர் தனித்து இயங்க முடியாது. உயிருக்கு ஒரு ஊடகம் தேவை. இப்போ ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கோம். அந்த வாடகையில் இருக்கிற பேஸ் லிஃப்டிங் எதுவுமே கிடையாது. செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க நிப்பாட்டிட்டாங்க. ரிப்பேர் பார்க்குறதுல ஒன்றுமே செய்கிறதில்ல. பொண்டாட்டி என்ன செய்வா? ஐயா வேறு வீடு பார்த்து ஏன் ஏன் இந்த வீட்டில் இருந்து கஷ்டப்படுறோம்பா. அப்போ நாம் என்ன செய்வோம்? கொஞ்சம் துட்டு கூட கொடுத்தாலும் பரவாயில்லன்னு வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவோம். அப்போ வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம் இல்லையா? That shifting is called death. இந்த உயிர் இந்த உடம்பில் வாழ விரும்பவில்லை என்றால் புறப்படுறோம். அப்போ இந்த உடல் எப்படி சேர்த்துறோம்னா இதை பாதுகாப்பது யாருக்காக? உயிர் நம்மளோட உறவாடி கொண்டிருக்கிறது. சரி, நோய் யாருக்கு வரும்? உயிருக்கு வருமா, உடலுக்கு வருமா? இந்த உடலே உங்களுக்கு கிடையாது. You are not the owner of the body. இந்த உடல் இரவலாக கொடுக்கப்பட்டது. It is a compliment from the God. கடவுள் கடவுள்கிட்டருந்து இனாம கிடச்சிது. அதான் சொன்னான், கொண்டு வந்தான் தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி போட்டு உடைக்கிறோம். அப்போ நோய் வருவது என்பது உயிருக்கு அல்ல, உடம்புக்கு மட்டுமே. ஆனால் உயிர் அந்த உடம்பில் வாழ்கிறது. அதுக்காகத்தான் இதை பாதுகாக்க வேண்டும். இப்போ ஒரு சாதாரண ஒரு உதாரணம், ஒரு மல்டி மில்லியனர், பெரிய கோடீஸ்வரர், ரொம்ப பணக்காரு, காரே 10-15 காரு, 1 லட்சம் பேர் வேலை பார்க்கான், 15 ஃபேக்ட்ரி இருக்குது. He was admitted in the hospital. அவர் வந்து ஒரு நோய் காரணமாக ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிட்டார். டாக்டர் சொல்லிட்டாரு, 6 மாதம் இன்டென்சிவ் கேரில் இருக்கணுங்கார். எத்தனை மாதம்? எத்தனை மாதம்? 6 மாதம் இருக்கணும். அதுக்கு பிறகு 2 மாதம் ஆர்டினரிக்கு வரலாம். சரின்னு சொல்லி பணத்தை கட்டிட்டாங்க. அவர் 6 மாதம் உள்ளே இருந்தார். 2 மாதம் ஆர்டினரிக்கு வந்தார். பிறகு டேட் ஆஃப் டெலிவரியை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. 11:40க்கு நீங்கள் கிளம்பிடலாம்னு டேட் கொடுத்துட்டாரு. காரு எல்லாம் பொண்டாட்டி மருமக பேத்தி எல்லாம் வந்து அவரை ரிசீவ் பண்ணி காரில் ஏற்றிட்டாங்க. மணி 11:35, வண்டி புறப்பட போகுது. அந்த கோடீஸ்வரர் பொம்பளையால் இறங்கி டாக்டர் கையை பிடிச்சது. துட்டு பெரிதில்லை, குணமாகிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் வீட்டில் போய் என்ன சாப்பிட கொடுக்கணும்னு கேட்டுச்சு. வீட்டில் போய் என்ன சாப்பிடணும் கொடுக்கணும்னு கேட்டுச்சு. அப்போ 6 மாதம் இன்டென்சிவ் கேரு, பல கோடி ரூபாய், 2 மாதம் ஆர்டினரி கேரு, இவ்வளவு எங்கே வந்து நிற்கிது கடைசியில்? இப்போ கடைசியில் எங்கே வந்து நிற்கிது? அதுதான் மெயின். உணவு. தைத்திரிய உபநிஷத்தில் ஒரு வாசகம் இருக்குது, உணவு உயிர்களை உண்டாக்குகிறது, உணவு உயிர்களை வளர்க்கிறது, உணவு முடிவில் உயிர்களை கொல்லுகிறது. முதல் ரெண்டும் புரியுது, மூணாவது தான் புரிய கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு ஆள் சாப்பிட்றாரு, ரத்தமாகுது மெட்டபாலிசத்தில், பிறகு அது விந்தாக மாறும், ஒரு உயிரை உண்டு பண்ணும். ஸோ உயிர் உணவு உயிரை உண்டாக்குகிறது. நம்ம சின்ன பிள்ளை அப்படியே இல்லை, வளர்ந்துக்கிட்டே வரோம். அப்போ உணவு வளர்க்கிறது, முடிவில் உணவு கொல்லுகிறதுங்கிறார். செத்து சாப்பிட்டதான் கொலர், கொல்றதே உணவு தான். அப்போ சாப்பிடாம இருக்கிறதா? இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்டு தினம் அரை கிலோ ஒரு மண்டலம் 48 நாள் சாப்பிட்றாரு, இருப்பாரா போயிடுவாரா? ஐயா ஒரு சுகர் பேஷண்ட் அக்யூட்டு தினம் அரை கிலோ ஸ்வீட் சாப்பிட்றாரு, அல்வா, இருட்டுக்கடை அல்வா, 48 நாள் சாப்பிட்றாரு தொடர்ந்து, இருப்பாரா போயிடுவாரா? ஆன்சர் பண்ணுங்க தயவு செய்து. போயிடுவார். இப்போ அவர் கொன்னது எது?
அதான் முக்கியம். இப்போ உணவு ஆனது அதை எப்படி எடுக்கணும்னு இருக்கு, ஒரு ரூல் இருக்கு. பசிக்காமல் எடுக்கக்கூடாது, இதுதான் ஃபஸ்ட்டு ரூல். பசி இல்லாமல் சாப்பிடுகிற உணவு எந்த தரத்தில் செய்யப்பட்டிருந்தாலும் அது விஷம். அது உள்ளே இருந்தாலும் சரி, உணவு வெளியே இருந்தாலும் சரி. இப்போ நல்ல இதயம் என்ன நல்ல பொம்பளை ஆளு செஞ்சு கொடுக்குது, பசி இல்லாமல் சாப்பிட்டா என்ன செய்யும்? அது உள்ளே இருக்கும். அதுக்கு வெளியே இருந்துட்டு போகலாமே, எதுக்கு உள்ளே இருக்கணும்? அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதான் வள்ளுவர் 95வது அதிகாரம். எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, ஸ்கூல்லையும் சொல்லிக் கொடுக்கல. 95வது அதிகாரம் எண் தலைப்பு மருந்து. ஆனால் ஒரு இடத்துல கூட அவர் மருந்து சொல்லலை, இதுதான் மருந்துன்னு அவர் சொல்லலை. முத குறளே சொல்லிட்டாரு, மருந்து என வேண்டாமாம் யாக்கைக்கு அறிந்தது அற்றது போற்று உணியினர். சாப்பிட்டியா? ரைட். உண்டது செரிமானாகி கழிவாக போய் பசி எடுத்துருச்சா சாப்பிட்டு உனக்கு மருந்து வேண்டான்ட்டார். இப்படி நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமா? நேற்று சாப்பிட்ட கொத்தமல்லி துவையல் இன்னும் வாடடி. நம்ம பிரமாதமாக பேசுகிறோம். என் பொண்டாட்டி வச்சாய்யா சும்மா சொல்லக்கூடாது, கொத்தமல்லி துவையல் 4 நாளைக்கு முன்னால் வச்சா இன்னும் வாடை வருது. அட முட்டாலே, அது இன்னும் சீரணமாக உள்ளே கிடக்கு, அது உனக்கு தெரியல. சரி, ஆஃப். இவன் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கான் அந்த வாடை இருக்குன்னு. அந்த வாடை இருந்தால் என்ன அர்த்தம்? உள்ள செரிமானால உள்ள கிடக்குன்னு அர்த்தம். ஏன் பசி இருந்து சாப்பிடணும்? பசிதான் அளவுகோல். உங்களை சாப்பிடுன்னு சொல்கிறது பசிதான். பசி இல்லாமல் சாப்பிடவே கூடாது. 3 வேளை உங்களை சாப்பிடணும்னு யார் சொல்லி கொடுத்தா? நான் இப்போ கேட்குறேன், 8 மணிக்கு ஒருத்தர் சாப்பிட்றாரு, 1 மணிக்கு ஒருத்தர் சாப்பிட்றாரு, ராத்திரி 7 மணிக்கு சாப்பிட்றாரு, ரெகுலராக டயத்துக்கு சாப்பிட்றாரு. அவருக்கு பசியை பற்றி தெரியுமா? தெரியுமா? வாய்ப்பே இல்லை. இந்த டைம் டு ஈட்டுங்கிறாங்க இல்லையா, காலத்தில் சாப்பிடுவது என்பது நோயாளி. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. காலத்தில் சாப்பிடு என்று சொல்வது நோயாளி, டயத்துக்கு சாப்பிட்றவன் நோயாளி, பசிக்கு சாப்பிடுபவன் ஆரோக்கியவன். இப்போ ஒருத்தர் பேங்கில் வேலை பார்த்துட்டு இருப்பார், சாப்பாட்டை 2 மணி, 1 மணிக்கு அப்படியே பார்ப்பார், ஓ இன்னும் 1 மணி நேரம் இருக்குது, அந்த ஃபைல் எடுப்பார். இப்படியே வேலை பார்த்துட்டே இருப்பார். மணி 1:55, ஏ ஃபைல் மூடப்பா, வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிடுவார். இப்போ அவரை சாப்பிட சொன்னது பசியாக கெடியாரமா? அவருக்கு சாப்பிட சொன்னது பசியாக கெடியாரமா? கெடியாரத்தை பார்த்து சாப்பிட்டா எப்படி வழங்கும்? நிறையா பேர் பசியை தெரிந்து கொள்வதில்லை. யாருக்காவது பசி ரேட்டிங் தெரியுமா? இப்போ எல்லாரையும் போய் செக் பண்ணுவான், இவருக்கு பசி ரேட்டிங் இவ்வளவு, சுகர் இருக்குது, பிளட் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. பசிக்கு ரேட்டிங் இருக்கா? இவருக்கு இந்த மாதிரி ரேட்டிங், இந்த அவருக்கு இவ்வளோ ரேட்டிங், எனக்கு இவ்வளோ ரேட்டிங், பசி அளவு பண்ண ரேட்டிங் இருக்கா?
இல்லையே. பசியை அளவு பண்ண ரேட்டிங் எங்கேயாவது இருக்கா? லேப் இருக்கா? எக்கோ இருக்கா? ஈசி எக்ஸ்ரே இருக்கா? ஸ்கேன் இருக்கா? ஏதாவது இருக்கா? வேறு எப்படி தெரிந்து கொள்வது? நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மனிதன் ஒருவனை தவிர மற்ற எந்த சீவராசிக்கும் நரை திரை மூப்பு பிணி கிடையாது. கண்ணாடி போட்டிருக்கோம். மிருகங்கள் ஏதாவது கண்ணாடி போட்டிருக்கா? நாய் பன்னி அசிங்கத்தில் அலையுது, முடி நரைச்சிருக்கா? உங்களுக்கு தான் நரைக்கு. நீங்கள் தான் 6 அறிவு படித்தாலும் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். life ஆஃப் கமாம்லாம் போடுவீங்க. சாக்கடையில் அசிங்கத்தை தின்று கொண்டு இருக்கோம். வராக இருக்கார பன்றி ரூபம், அது முடி நரைச்சிருக்கா? என்னையா விந்தை, என்ன காரணம்? இன்றைக்கி அதில் இருக்கிற லிவர் வந்து இன்சுலின் எடுத்து சுகருக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். அதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு இன்சுலின். மற்ற எந்த சிவராசி இல்லையே. காரணம் என்ன? ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அவ்வளோதான். இப்போ ஒரு பசுவை கூட்டு வரோம், அதை அப்படியே புல் மேய விடுறோம், அது அப்படியே அலையும். தனக்குரிய உணவு எங்கே இருக்குன்னு தெரியும். கரெக்டாக போய் அந்த இடத்துல வாய வச்சு புல்லை சாப்பிட்டுட்டு இருக்கும். குதிரை சாப்பிடும், மான் சாப்பிடும், எல்லாம் சாப்பிடும். இப்போ புல்லு தான் மாட்டுக்கு உணவு என்று சொன்னால் கரூர்லேயும் அதுதான், கல்கத்தாலேயும் அதுதான். வேறு மாதிரி சாப்பிடுமா? மனிதனுக்கு எதையா உணவு? நீங்கள் சொல்கிறது ஆல் வேர் எனிவேர் எல்லாத்திலும் காமனாக இருக்கணும். பசுவுக்கு புல்லுன்ட்டான், அது எங்கே போய் சாப்பிட்டாலும் அது என்ன சாப்பிடும்? அதான் உணவுன்னு டெக்ளேர் பண்ணிட்டான். மனிதனுக்கு எது உணவு? நீங்கள் இப்போ டெக்ளேர் பண்ணால் கல்கத்தாவில் அதான் சாப்பிடணும். தெரியலையே. இப்போ எங்கிட்டலாம் வைத்தியத்துக்கு வருவாங்க, பசி எடுக்கலை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பசியின்மையாக இருக்குமாங்க. உடனே சொல்லிடுவேன், 3 வேளை சாப்பிடல, ஒரு வேளை நிப்பாட்டு. ரொம்ப கிறங்குனா ஜூஸ் சாப்பிடு. 1 மணிக்கு சாப்பிட்றாலும் காலையில் ஒன்றுமே சாப்பிடாத. 10 நாள் கழிச்ச உடனே பாருங்கள், உங்கள் உடம்பு பசிக்கும், பசிக்க ஆரம்பிச்சிடும். 3 நேரம் உள்ளே தள்ளும் போது அது பசிக்கலை. காலையில் நீங்கள் கட்டாயம் நிப்பாட்டுங்க, பசி வரலன்னா. 10 நாளைக்கு பேர் பாருங்கள், அகோரமாக பசிக்கும். ஒரு சின்ன உதாரணம், இப்போ மெட்ராஸில் ஒரு 10 கிலோமீட்டர் ரேடியஸில் டாக்டர் சார் கிளினிக் எடுத்தோம்னா 1 லட்சம் கிளினிக் இருக்கும். அதனுடைய ஆயுசு ஆவரேஜாக 5 வருஷம் இருக்கலாம். ஒரு ஃபைல் எடுத்துக்கிட்டு போகிறோம், ஒவ்வொரு ஆஸ்பத்திரியில் பேட்டி வாங்குறோம், என்னென்ன நோய்க்கு யார் யார் வந்தான்னு. 1 லட்சம் ஹாஸ்பிட்டல்லையும் கேட்பாட்டான். Ulcer, asthma, kidney transplantation, headache, indigestion எல்லா வருஷத்தையும் லிஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் போகிறோம். எவனாவது 10 நாள் சாப்பிடாம சோறு தண்ணி இல்லாதவன் இந்த ஆஸ்பத்திரியில் வந்தானா, அட்மிட் ஆனானான்னு பலவடி இருக்கார் கேளுங்க. Nobody is there.
சாப்பிடாமல் இருந்தவன் சாப்பாடு தான் கேட்டிருப்பான். He was not admitted into the hospital. நோயாளியாக அந்த 3 நேரம் நிற்கிறாள் வரிசையில் டோக்கன் வாங்கி அவன் 3 வேளை சாப்பிட்டவன். இதான் தத்துவம். 3 வேளை சாப்பிட்டவன் ஆஸ்பத்திரியில் டோக்கனோடு நிற்கான், உடம்புக்கு நோக்காடுன்னு. 10 நாள் எதையும் சாப்பிடாதவன் இது வந்து வரவே இல்லை. அப்போ என்ன கோளாறு? சாப்பிடுவதே காரணம். நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, எப்படி இருந்தாங்க, 3-4 தலைமுறைக்கு முன்னால் சாப்பிட்ட உணவு முறை தெரியல. தெரிஞ்சாலும் நாம் ஃபாலோ பண்ண தயாராக இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், வீட்டில் கேசரி போடுறோம். ரவை வெள்ளை, சீனி வெள்ளை, தண்ணீர் வெள்ளை. கேசரி என்னவா இருக்கணும்? கலர். அது இப்படி இருக்குது. இந்த இப்போ கூட மஞ்சள் கலர் தான் போட்டாங்க. எதுக்கு மஞ்சள் கலர்? எதுக்கு ரோஸ் கலர்? அது போட்டாட்டா இனிக்குமா இனிக்காதா? இனிக்கிற கலதுக்கு பிற எதுக்கு கலர்? கலர் லீட்ஸ் டு கேன்சர்ன்ட்டான். ரசாயனம் என்பது கேன்சரை உண்டு பண்ணும்ட்டான். கவர்ச்சிங்கிற போர்வைக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஆஸ்பத்திரி போகிறதுக்கு தயாராகிட்டோம். ஏன் தெரிஞ்ச அந்த தப்பை செய்கிறோம்? நாளையிலேருந்து அது இந்த கலர் பொடி யூஸ் பண்ணுறது நிப்பாட்டுங்க. ஏன்னா அது இனிக்கும், இனிக்காமலாம் போகாது. இந்த உலகத்தில் எத்தனை கோடி ஜனத்தொகை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். கடலுக்குள்ளேயே எவ்வளோ கோடி இருக்குன்னு தெரியாது. நம்மளே ஒரு 10% தான் பார்த்துருக்கோம். எவ்வளோ கோடி இருக்குது. மனித இனம் தவிர பதிவு செய்கிற உலகத்தில் எந்த ஒரு ஜீவனும் உப்பு போட்டு சாப்பிடுவதில்லை. ஒருத்தன் 25 வருஷமாக உப்பு போட்டு வளர்க்கலை. ஒரு நாள் உப்பு போட்டா அம்மா தட்டை எறிகிறான், என்னத்தை போட்டு தொலைச்ச அப்படின்னு. 25 வருஷமாக உப்பு போட்டு சாப்பிட்டவன் தட்டில் உப்பு போடலை, அவனையும் எறிகிறான். 2 பேரும் எறிகிறான். உப்பு போட்டதுக்கு ஒருத்தன் எறிகிறான், உப்பு போடாததுக்கு ஒருத்தன் எறிகிறான். உப்பு நமக்குரிய உணவா? இல்லை சார், உப்பு நல்லது. அப்போ ஒரு கிலோ உப்பை சாப்பிடு, அது நல்லது சார், உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாது சார், உப்பு ஒரு கிலோ சாப்பிடு, உன்னை ஆஸ்பத்திரிக்கு தான் கூப்பிட்டு போகணும். அப்போ தான் நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, அப்போ இயற்கையில் உப்பு இருக்கா இல்லையான்னு தெரியணும். உங்களுக்கு உணவை கொடுத்ததெல்லாம் யார் இந்த உலகத்தில்? நீங்கள் சாப்பிட்ற இந்த உணவை கொடுத்தது உலகத்தில் யார்? சூரிய பகவான் தான் கொடுத்தார். அவர் தான் முதல் சமயக்காரன். அவர் தான் காய் கனியாக்கி கொடுத்து உங்களை சாப்பிட சொன்னார். அவர் உப்பு போடலையே.
ஆனால் உப்பு போட்டிருக்கார். உங்களுக்கு உப்பு தேவை என்பது அவருக்கு தெரியும். இப்போ ஒரு வெள்ளரிக்காய் கொடுக்குறாங்க, காரட்டு கொடுக்காங்க, பச்சையாக சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா? ஐயா வாங்க, சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா? காரட்டை பச்சையாக சாப்பிடலாம். உப்பு கேட்பீங்களா? உப்பு கேட்பீங்களா? கேட்க மாட்டான். இப்போ கேரட்டை பொரியல் வச்சாச்சு, தேங்காய் வச்ச மிளகா எல்லாம் போட்டு மிளகு சீரகம் போட்டு சூப்பராக வச்சாச்சு, உப்பு போடல. பார்க்க கவர்ச்சியாக இருக்குது. சாப்பிட்டு என்னத்தா உப்பு போடலையா? ஏயா மயிர் இப்போ உப்பு கேட்டா? பச்சையாக கேட்கும்போது ஒரு நாக்கு உப்பை கேட்கலையா? அதுக்கு தேவை என்றால் அப்பொழுதே கேட்டு இருக்குமே, அப்பொழுது ஏன் கேட்கல, இப்பொழுது கேட்டது? இந்த ஆர்ட் ஆஃப் குக்கிங்கிற பேரில் நாம் தொலைத்தது உப்பு மட்டுமல்ல, மற்ற ஊட்டச்சத்துக்களும் இழந்தோம். மனிதனை தவிர வேறு எதுவும் சமைச்சு சாப்பிடுவதில்லை. அது யுகம் யுகமாக எத்தனையோ யுகம் கடந்து வந்துட்டான். இப்போ ஒரு பசு வருது, இங்கனுக்குள்ள ஒரு பையனை இது தீவனத்தை கரைச்சி வச்சுருக்கான், அங்கிட்டு ஒரு சுக்கா கறி வச்சுருக்கான். எதில் வாய வைக்கும்? எத்தனை யுகம் ஆயிடுச்சு, பசு மாத்துச்சா? அவைகள் உணவை மாற்றவில்லை, ஆரோக்கியமாக இருக்குது. நாம் உணவை மாற்றிக்கிட்டே இருக்கோம், தெரிஞ்சே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால தான் சிக்கல். லங்கனம் பரம ஔஷதம். பட்னி கிடப்பது போல் ஒரு மருத்துவ சிகிச்சை உலகத்திலே கிடையாது. இப்போ 5 நிமிஷம் முடிச்சிருவேன். வீட்டில் இந்த பிராணிகள்லாம் வளர்க்குறவங்க, நாய் வளர்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், மாதத்தில் ஒரு நாள் நாய் சுருண்டு போய் படுத்துக்கிடும். நீங்கள் அன்றைக்கி பிரியாணியை கொடுத்தா கூட சீண்டாது. அது ஹீஸ் அண்டர் ஃபாஸ்டிங், விரதம் இருக்கிறது. விரதம் ஏதோ உங்களுக்கும் இந்த நாய் விலங்குகளுக்கு மட்டுமல்ல, தாவரம் விரதம் இருக்குது, இந்த மரம் விரதம் இருக்குது. நான் சொல்கிறேன், நம்புவீங்களா? இந்த மரம் விரதம் இருக்குங்க, நம்பலாமா? கலசி, இந்த மரம் விரதம் இருக்குன்னு சொல்கிறேன், நம்பலாமா? மரம் விரதம் இருக்கு, நம்பலாமா? எப்படி? மரம் என்ன செய்யுது? இலை வச்சிருக்கு, இலையில சூரிய ஒளியை வாங்குது, போட்டோசிந்தசிஸ் ஒளி சேர்க்கை, அதிலிருந்து குளோரோஃபில், கீழே நீர் இருக்குது, எடுக்கு, ரெண்டையும் வச்சு உணவை தயார் பண்ணி வாழுது. இதுதான் சிஸ்டம். இலையுதிர் காலம் என்று ஒன்று உண்டு. இலையை புற உதிர்த்து பட்ட மரமாக நிற்கும். ஆனால் சூஸ் பாஸ்டிங், கீழே இருந்து வேரில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அப்படி உயிரோடு இருக்கும். அதுக்கு பேர் தாயா விரதம். அது நான் இப்போ விரதம்னு சொல்லலைன்னா தெரியுது, எல்லாருக்கும் தெரியும் பட்ட மரமாக இலை உதிரும்னு. ஆனால் அது விரதம். நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள், உங்கள் உடம்புக்கு வைத்தியர் தேவையில்லை.
விரதம் இருக்கிறதே எதுக்குன்னு தெரியுமா? இதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இப்போ ஒருத்தர் விரதம் இருக்கார். ஏன் பிச்சைக்காரனுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? பிச்சைக்காரன் விரதம் தான் இருக்கான், நாமளும் விரதம் இருக்கோம். அவன் சொல்லிக்கலாமா பிச்சைக்காரன் விரதமாக இருக்கேன்னு? அவன் சோறு போட்டால் முடிச்சிருவான். சோத்துக்காகத்தான் விரதம் இருக்கான். சோத்தை போட்டால் என்ன செய்வான்? க்ளோஸ். இங்கே பொண்டாட்டி இருப்பா, பொருள் இருப்போம், எல்லாம் இருக்கும். கார்த்தியிலோ திருவோணமோ ஏகாதசியோ விரதம் சாப்பிட்ற மாதிரி இல்லைன்னு இருந்தும் இல்லாமல் இருப்பது. பிச்சைக்காரன் அப்படி இல்லை. அப்போ நாம் அப்படி இருக்கோம். இருக்கும்போது பசி எடு கொல்லுது. ஏன்னா தினம் 3 வேளை சாப்பிட்டாலும் சில பேர் 4 வேளை சாப்பிட்றான். அவன் தான் நாட்டின் துரோகி, அவ்வளோதான். அப்போ சாயந்தரம் விளக்கு வச்சு இலையெல்லாம் போட்டு விளக்கு போட்டு சாமியை கும்பிட்டு இலையில சாப்பிட்ற அதே பொம்பளையால் அதே சாப்பாடு அன்னைக்கு மட்டும் ருசி இருக்கியா? விரத சாப்பாட்டுக்கு ஒரு ருசி உண்டு. சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், விரதம் வரவங்களுக்கு தெரியும். அன்னைக்கு மட்டும் ஏன் அந்த சாப்பாட்டுக்கு அவ்வளோ ருசி வந்தது? திடீர்னு கடையில் போய் வேற ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டாளா? இல்லையே. இல்லை வேற ஆள் வந்து சமைச்சாங்களா? அப்பொழுது சுரக்கக்கூடிய ஜீரண நீர்கள் அந்த ருசியை கொடுக்கு. அப்போ ஆனந்தம், சாப்பிட்ட உடனே அவ்வளோ பெரிய ஆனந்தம். மறுநாள் காலையில் ஒரு பிச்சைக்காரன் வந்து நிற்கான். அம்மா சோறு போடுங்க பசிக்குங்க. ஏ பசியா? அது நேத்தானப்பா தெரியும் அது என்ன பாடுபட்டேன்னு. உடனே தர்மம் பண்ணும்பா. ஸோ விரதத்தினுடைய முதல் கோட்பாடு என்னது? சொல்லாமல் தர்மம் செய்ய சொல்வது. பசி என்ற உணர்வை நான் நேற்று உணர்ந்தேன், அதனால் இந்த பசிக்கு உணவை கொடுங்க. போட்ட உடனே அவன் சாம்பாருக்கு கூட வெயிட் பண்ண மாட்டான், அள்ளி அள்ளி விடுவான். அந்த ஆனந்தத்தை இவன் நேற்று உணர்ந்தான். ஏன்னா எல்லாம் வச்சு அது ருசியோடு இருந்த உணர்ந்த அந்த ஆனந்தம் அவனுக்கு கிடைச்சிதேன்னு. ஸோ சுருக்கமாக சொன்னால் உணவு உயிர்களை கொல்லுகிறது. உணவை மாற்றுங்கள், சாப்பிடாமல் இருக்க சொல்லலை, விரதம் இருங்க. அதுதான் ஆஸ்பத்திரி போகாமல் காப்பாற்றுறது. அதில் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்ஃபெக்ஷன் ஓரியன்டும்பா, கிருமிகள் தாக்குதல் அப்படிம்பா. உங்களுக்கு மலேரியா அல்லைன்னா சிக்கன் குனியா, கொரோனா, ஏதோ ஒரு கிருமி தாக்கி இருக்கும்பா. வாஸ்தவம். அந்த கிருமியை எப்படி பார்ப்பான்னு தெரியுமா? ஒரு டெலஸ்கோப் வச்சு அதில் வச்சு அப்படியே பார்ப்பான். அந்த ஊசி முனையில் கோடி கணக்கில் இருக்கும். அப்போ அதனுடைய சைஸ் என்ன, அதனுடைய வயர் என்ன, கற்பனை பண்ண முடியுதா?